அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு தெரியுமா, அல்லாஹ்விடம் முதன் முதலாக உயர்த்தப்படும் அமல் எது? நோன்பு, ஜகாத், தொழுகை. சரியான விடை தொழுகை. வானத்தில் முதன்முறையாக பாங்கு சொன்னவர்கள் யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம். சரியான விடை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். முதன் முதலாக எந்த தினத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது? திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. சரியான விடை திங்கட்கிழமை. மஸ்ஜிதுல் அக்ஸாவில் முதன் முதலாக பாங்கு சொன்னவர்கள் யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சரியான விடை பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அரபி பாஷையை முதன்முறையாக பேசியவர்கள் யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இதற்குரிய பதிலை நேயர்களாகிய நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம்.